பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, அவையிலே இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, நான் குழந்தையாக இருந்தபோது யாரையெல்லாம் பார்த்து வியந்து போனேனோ அந்த மூத்த தமிழ் அறிஞர்கள் இருக்கக்கூடிய மேடையில் இந்த சிறு பிள்ளைக்கும் வாய்ப்பளித்ததற்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை மிக பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பராமாயணம் கதையால் தழுவலாக இருந்தாலும் நடையால், ஓசையால், பண்பால் அது தமிழர் நிலக்காப்பியம். இப்ப ராமன் ராவணன் இரண்டு பேருமே ஒருவருக்கொருவர் இணையான வீரர்கள், இணையற்ற வீரர்கள். ஆனா ராவணனிடம் வீரம், புகழ், இறைப்பற்று, ஆளுமை, துணிச்சல் எல்லாமும் இருந்த போதும் கூட பிறர் மனையை நோக்கினார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அவர் வீழ்ந்தார் என்று கம்பர் காட்டியது, நீங்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறப்பான மனிதராக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு தவறு செய்தால் அறத்திலிருந்து நீங்கள் பிறழ்ந்தால் நீங்கள் வீழ்ந்து விடுவீர்கள் என்று மிகப்பெரிய அறத்தை சொன்னது கம்பராமாயணம். இதுக்கு முன்னாடி பேசினவங்கெல்லாம் ரொம்ப அருமையா பேசினாங்க. ஆனா அடுத்த தலைமுறை பிள்ளையாக கம்பராமாயணத்தில் அவர் சொன்ன அறத்தில் இன்றைக்கும் பொருந்தக்கூடிய அறம் எது என்பதை தான் நான் இங்கு பார்க்கிறேன். ஏன்னா மகனை பலி கொடுப்பதும் கணவனை கொலை செய்வதும் இன்றைக்கு சாத்தியமா என்று எனக்கு தெரியவில்லை. அப்ப கம்பராமாயணத்திலே கம்பர் இன்றைக்கும் பொருந்தக்கூடிய அடுத்த தலைமுறை எடுத்துக்கொள்ளக்கூடிய அறத்தை எப்படி அழகாக வலியுறுத்துகிறார் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் தந்தையிடம் இந்திரஜித் பேசுவதாக ஒரு காட்சி வைக்கிறார். ராவணன் கிட்ட இந்திரஜித் பேசுறார். அப்பா தப்பு செஞ்சா எதிர்த்து பேசலாம்னு அந்த காலத்துல கம்பர் சொன்னதே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் அவர் எப்படி சொல்றாருன்னா, ஆசைதான் சீதை பால் விடுதியாயின் அணையர் சீற்றம் தீர்வர், போதலும் புரிவர், செய்த தீமையும் பொறுப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உன்மேல் கொண்ட காதலால் உரைத்தேன்ற. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் அப்பா தவறு செஞ்சா சுட்டி காட்டலாம், அதை சொல்லலாம், ஆனா அதை எப்படி சொல்ல வேண்டும் என்று மிக அழகாக அறத்தை வலியுறுத்தி இருக்கிறார் கம்பர். உன்மேல் கொண்ட காதலால் உரைத்தேன், உன் மேல் எனக்கு அக்கறை இருக்குப்பா, அந்த அன்பால நான் சொல்றேன்னு இந்திரஜித் ராவணன் சொன்னாருல்ல, அந்த அறத்தை ஒரு தந்தையிடம் மகன் எப்படி பேச வேண்டும் என்ற அறத்தை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கம்பரிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப இன்னொரு அழகான விஷயம் என்னன்னா, கம்பராமாயணம் முழுவதுமே கைகேயி, ராவணன், கூனி இந்த மாதிரியான எதிர்மறை கதாபாத்திரங்கள் இருக்கும். ஆனால் நீங்க மொத்த கம்பராமாயணத்தை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட ஒருத்தர் மேல கூட நமக்கு கோபமே வராது. அதைத்தான் நான் ஆகச்சிறந்த அறமாக பார்க்கிறேன். ஏன்னா மானுடத்திற்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கம்பராமாயணம் தருகிறது. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட இவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் தான், ஆனால் சூழ்நிலையினால் தன்னுடைய மனதினால் ஒரு தீங்கை செய்தார்களே தவிர அவர்கள் கெட்டவர்கள் இல்லை என்ற ஆகச் சிறந்த அறத்தை கம்பர் விதைத்திருக்கிறார். கம்பராமாயணம் முழுவதுமே நல்லதுக்கும் கெட்டதுக்குமான போராட்டமே தவிர நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்குமான போராட்டமாக இருக்காது. அடுத்து நான் ரொம்ப பார்த்து வியந்த விஷயம் இல்லறம். இல்லறத்திலே ஒரு பெண் எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு அந்த காலத்துல இருந்த பல காப்பியங்கள் எல்லாம் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று பல காப்பியங்கள் பேசியது. ஆனா இல்லறம் நடத்துவதற்கான ஒரு ஆகச்சிறந்த விழுமியத்தை கம்பர் சொல்லி இருக்கிறார். எப்படி நடத்த வேண்டும் என்ற கேள்விக்கான விடைதான் தானியமாலி. எட்டே பாட்டுல தான் வருவா, ஆனா எட்டாத உயரத்தை அடைந்தாள். அவ சொல்றா, ராவணன் தப்பு செஞ்சோனே தானியமாலி சொல்றா, பேதையாய் காமம் பிடிப்பாய் நீ பிழைப்பாயோ, உம்பி உணர்வுடையான் சொன்ன உரை கேளாய் அப்படிங்கிறான். அதாவது கணவன் தப்பு செய்யும் போது அறத்தின் வழி நிற்காமல் இருந்த போது கணவரை எதிர்த்து ஒரு பெண் கேள்வி கேட்க வேண்டும் என்ற அறத்தை வலியுறுத்தியது தானியமாலி. அந்த காலத்துல கணவன் என்ன செஞ்சாலும் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று பெண்கள் இருந்த அந்த காலத்தில் கூட கணவன் தவறு செய்தால் பெண்கள் உச்சம், திடம், ஞானம், உயிர்ப்பு என்று உயிர் தெழ வேண்டும் என்ற ஆகச் சிறந்த அறத்தை கம்பர் வலியுறுத்துகிறார். அந்த காலத்துல காலம் காலமாக பல காப்பியங்கள் ஈகையை ஒரு ஆகச்சிறந்த அறமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் ஈகை என்பது அறமா என்ற மிகப்பெரிய சந்தேகம் கம்பருக்கு இருந்திருக்கிறது. ஏன்னா ஈகை என்று சொல்லும் பொழுது ஒருவர் கொடுக்கிறார், மற்றொருவர் பெறுகிறார். இப்போ ஒருவர் வள்ளலாக இருக்கிறார், மற்றொருவர் பிச்சைக்காரராக இருந்து கையேந்துகிறார். அப்ப எப்படி இது ஒரு ஆகச்சிறந்த அறமாக ஈகை இருக்க முடியும் என்ற கேள்வி கம்பருக்குள் வந்ததால் கம்பர் எழுதுகிறார், வன்மை இல்லை ஓர் வறுமை இல்லையால் எழுதுகிறார். அங்க வள்ளல்கள் யாருமே இல்லை, ஏன்னா அங்க வறுமை இல்லை. அப்ப ஈகை என்ற அறத்தை விட சமத்துவம் என்பதை ஆகச்சிறந்த அறம் என்று கம்பர் வலியுறுத்தியதாக நான் பார்க்கிறேன். அதே மாதிரி ஆன்மீகத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆன்மீகத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும், அந்த ஒழுக்க நெறி எப்படி இருக்க வேண்டும் என எனக்கு முன்னாடி பேசின அன்பழகன் ரொம்ப அழகா சொன்னாங்க, சைவத்தையும் வைணவத்தையும் சேர்த்தே பாடி இருக்கிறார்னு சொன்னாங்க. ஆனா ஆன்மீகத்தை பத்தி, ஒழுக்க நெறி பற்றி கம்பர் ரொம்ப அழகா ரொம்ப பிரமாதமா ஒரு பாட்டுல பாடுறார். காலையின் நறுமலர் ஒன்றை கட்டியங்கிற பாடல்ல ரொம்ப அருமையான ஒரு விஷயம் சொல்றார். எல்லா மலர்களும் ஒன்றாக தொடுத்து ஒரு மாலை செய்வது போல வண்ணமும் மணமும் ஆனால் மலருக்கு மலர் மாறுபடும். அதே போல கடவுளை பற்றிய விளக்கமும் சமயத்துக்கு சமயம் மாறுபடுங்கிறார். அப்ப ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு கம்பர் சொல்றார், நீர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ஆழ்கடல்லையும் இருக்கிறது, கரையோரத்திலும் அலைகளாக இருக்கிறது. ஆனா ரெண்டுமே நீர் தான், ஆனா அது வேற இது வேற. ஆன்மீகத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் ஆழ்கடலின் அமைதியோடு இருப்பார்கள். ஆன்மீகத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளாதவர்கள் அலைகள் போல தன் கூச்சலிட்டுக் கொண்டிருப்பார்கள்னு கம்பர் எழுதுறார். அப்ப ஒரு ஆன்மீகத்தில் நாம் எப்பேற்பட்ட நெறியோடு வாழ வேண்டும் என்று மிக அழகாக சொன்னது கம்பர் தான். அதே மாதிரி அவர் ரொம்ப அற்புதமா இன்னொரு அழகான விஷயம் சொன்னார். சமுதாய அறம், இல்ல இல்லற அறம், இதெல்லாம் சொல்வது போல ஒரு தலைவனுக்குரிய அறம் என்ன என்று சொல்லியவர் கம்பர். காப்பியம் முழுமையும் ராமன் தலைவனாகவில்லை, உண்மைதானே, தலைவன் ஆகவில்லை. ஆனால் ராமன் தலைவனாக வாழ்ந்தார். அப்ப நீங்கள் தலைவன் ஆகவில்லை என்றாலும் தலைவனாக வாழ முடியும் என்று காட்டியவர் கம்பர். ஏன்னா ஆவது வேறு, வாழ்வது வேறு. ஐயா ராமச்சந்திரன் ஐயா ராமச்சந்திரன் அவர்கள் அழகா சொல்லுவாங்க, becoming is easy, being is டிஃபிகல்ட்னு சொல்லுவாங்க. அப்ப நாம் தலைவனாக ஆகவில்லை என்றாலும் நாம் தலைவனாக வாழ வேண்டும் என்று காட்டியவர் கம்பர். ஒரு மன்னனாக நமக்கு எல்லா பதவியும் எல்லா அந்த பவரும் இருந்த போதும் கூட நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று கம்பர் ராவணனை வைத்து காட்டுகிறார். சூர்பனகை ஓடி வந்து சொல்றா, இந்த மாதிரி என்னோட மூக்கு அறுத்துட்டாங்கன்னு சொல்லும் போது எல்லா பதவியும் கையில இருக்கிற ஒரு மன்னன், ஒரு தலைவன் இன்றைக்கு என்ன செய்வான்? மூக்கு அறுத்துட்டாங்களான்னு உடனே சண்டைக்கு போவோம். மன்னன் கிடையாது, சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம ஸ்கூல்ல புள்ள மிஸ் அடிச்சுட்டாங்கன்னு சொன்னா கூட நீ என்ன செஞ்சன்னு நம்ம யாரும் கேட்க மாட்டோம், உடனே ஸ்கூல்ல போய் சண்டை போடுவோம். ஆனா ராவணன் கிட்ட சூர்பனகை இந்த விஷயத்த சொல்லும் போது ராவணன் கேட்ப கேட்பதாக கம்பர் எழுதுகிறார், தீயிடை உகுத்த நெய்யின் சீற்றத்திற்கு ஊற்றம் செய்ய நீயிடை இழைத்த குற்றம் என்ன?
நீ என்ன தப்பு செஞ்ச அப்படின்னு ராவணன் கேட்கிறான்ல, அது ஒரு ஆகச் சிறந்த அறம். ஏன்னா சிம்பத்தி எம்பத்தின்னு ஆங்கிலத்துல இரண்டு வார்த்தைகள் இருக்கிறது. சிம்பத்தி அப்படின்னா தங்கைக்கு மூக்கு அறுபட்டு போச்சே அப்படின்னு நினைக்கிறது சிம்பத்தி. ஆனா எம்பத்தி அப்படின்னா அடுத்தவங்க இடத்துல இருந்து ஏன் இதை செஞ்சிருப்பாங்கன்னு யோசிக்கிறோம்ல, அது எம்பத்தி. அப்ப சிம்பத்தி மட்டும் போதாது, ஒரு மன்னனுக்கு எம்பத்தியும் இருக்க வேண்டும் என்று சொல்லியவர் கம்பர். இப்படி ஒரு தலைவனாக நாம் எப்படி இருக்க வேண்டும், இல்லறத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், சமத்துவமாக ஒரு ஊர் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லா அறங்களையும் வலியுறுத்தியவர் கம்பர்தான். நான் நிறைவாக இப்படி சொல்லுகிறேன். தமிழர்கள் வாழும் வரை தமிழ் வாழும், தமிழ் வாழும் வரை வரை கம்பர் வாழ்வார், கம்பர் வாழும் வரை அறம் வாழும். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.